ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. Karur Guna ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து 3 பதிவு பார்க்குறேங்க. ஒரு தலையத்து கிடாரி ஒன்று, ஒரு இளஞ்சன மாடு ஒன்றுங்க, ஒரு மயிலை கிடாரி கன்று ஒன்றுங்க. 3 பதிவு பார்க்குறோம். வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னா விற்பனைக்கு மயிலை கிடாரிங்க. விற்பனைக்கு மயிலை கிடாரி, தலையத்து கிடாரிங்க, 4 பல் கிடாரி, காளை கன்றுங்க. கன்று இண்டியனோட 4 நாட்கள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. கிடேரி வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெருவட்டான கிடேரிங்க. நல்ல ஆழ நீளம் உயரம், நல்லா ஜெயஜாண்டிக்காக தெளிவான கிடேரிங்க. 4 ஈத்து போட்டால் மாடு எந்த உயரத்தில் நீளத்தில் எந்த உயரத்தில் 4 ஈத்து போட்ட மாடு எந்த சைஸ் இருக்குமோ அந்த மாதிரி சைஸில் இருக்குதுங்க. தலையத்து கிடேரின்னு யாருமே சொல்ல முடியாது. அந்தளவுக்கு நல்ல பெருவட்டான கிடேரிங்க. தெளிவாக இருக்குதுங்க. கிடேரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லைங்க. 8 பல்லு வந்து 4 பல்லு உளுந்து முளைச்சிருச்சுங்க. 4 பல் பால் பல்லு இருக்குதுங்க. தாடை அருந்தாடைங்க. தொப்புள் கொடி இறங்க கிடையாது. வால் கொடி பயிர் வால் கொடிங்க. திமிழ் வந்து இரட்டை திமிழில் சேரும். நல்ல முகலட்சணமான கிடாரிங்க. கொம்பு வந்து விளார்க்கம் அமைப்பில் வந்து சேருங்க. நெத்தி குழி கண்மொழி தெளிவாக இருக்குதுங்க. அடர் தீவனம் தாலி தீவனம் கிடாரி தெளிவாக எடுத்துக்குதுங்க. கன்று போட்டு 5 நாட்கள் தான் ஆகுதுங்க. இன்றைக்கி கண்டிஷன் பால் பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி காலைல கறந்த பால் ஒரு 1.5-2 லிட்டர் இருக்குங்க. 2 லிட்டர் கறந்து கன்று வயிறு உள்ளே ஊட்டுச்சுங்க. இன்றைக்கி காலைல நம்ம கறக்கிறதுக்கு 9 மணிக்கு கிட்ட ஆயிடுச்சு. அதனால் நம்ம 2 லிட்டர் கறந்து கன்று வயிறு உள்ளே ஊட்டிருக்குங்க. இன்றைக்கி கண்டிஷன் காலையில் 1.5, சாயந்தரம் 1.5, ஒரு நாளைக்கு 3 லிட்டர் பால் கறந்து கன்று தெளிவாக ஊட்டுதுங்க. இன்னும் அடர் தீவனம் தாழை தீவனம் எதுவுமே வைக்க கிடையாது. தலையத்தை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 15 நாள் டு 20 நாள் தான் பாலே தெலும்பும். ஆனால் தலையத்துலேயே வந்து பாலுக்கு பொட்டாட்டம் நிற்கிது. நல்லா ஒழுக்கமாக நிற்கிதுங்க. வச்ச காலம் பொண்ணு கெடுக்காமல் நிற்கிது. அப்படி அவ்வளோ எவ்வளோ சாதுவாக இருக்கும்னு அவ்வளோ சாதுவாக இருக்குது. மடிச்சட்டு உள்மடி மாடு, நல்லா அடைச்ச மடிச்சட்டுங்க. கறந்துட்டால் மடி இருக்குதே தெரியாது. பார்த்தா மடியிலையும் நினைக்க வேண்டாம். மடி வந்து உள்மடி மாடு. 4 காம்புகள் ஒரே சீராக இருக்குது. கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்குது. தெளிவான கிடாரிங்க. நம்மனா குண்டா கீழே வச்சு கறக்கல. தலையத்தினால ஒரு 4 நாளைக்கு பீச்சு பழகுனா தான் அந்த ஓர்ஸுக்கு நிற்கும். ஆனால் வந்து ஒரு கால் வந்து ஒரு எட்டியோட பின்னுக்கு நவராமல் அவ்வளோ சாது. ஈத்து மாடு எந்த கண்டிஷன் நிற்குமோ அந்த மாதிரி தெளிவாக நிற்கிதுங்க. கண்ணு கிடாரிக்கு சாரிங்க, கண்ணு காலக்கண்ணு சுழி சுத்தமாக இருக்குது. கண்ணுக்கு வந்து கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாது. மாடு கண்ணு தெளிவாக இருக்குது. குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சுழி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. எந்த குறைபாடும் கிடையாது. குறைஞ்சது நம்ம ஒரு 15 ஈத்து இந்த மாட்டை தெளிவாக வச்சு கறக்கலாம். நல்ல மாடு, ஜெயஜாண்டிக்கான மாடு, நல்ல நாள நீளத்தில் பெருவட்டில் தெளிவான மாடுங்க. தலையத்து கடையில் இந்த சைஸ் இருக்கிற மாடு வந்து எல்லாமே தலையத்து கடையில் இந்த சைஸ் வராதுங்க. எல்லாம் 100ல் ஒரு 10 மாடு இந்த மாதிரி சைஸில் வரும். குணம் நல்ல குணம், பல்லு பாக்கியாக இருக்குது. காலையமாக கறக்கலாம், பெண்கள் பிடிக்கலாம். நல்ல குணத்தில் நல்ல குணமாக இருக்குது. நல்ல சாது இருக்குது, பாலும் இருக்குது, தெளிவாக இருக்குதுங்க. இந்த கிடேரி தேர்வு செய்யலாம், தேர்வு செய்யலாம். இந்த கிடேரியோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 55,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த மயிலக்கிடேரியோட விற்பனை விலை 55 ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம். பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இல்லை நேர்லி வந்து கறந்து பார்த்து எடுக்கிறனால எடுத்துக்கலாங்க. தெளிவான கிடேரி. கடையில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. தெளிவான கிடேரிங்க. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு மயிலை மாடுங்க. விற்பனைக்கு மயிலை மாடு. வயிற்றில் இருக்கிறது 3வது கண்ணுங்க. கன்று நேற்று வரைக்கும் ஊட்டிக்கிட்டு இருந்து கண்ணு இன்றைக்கி நம்ம பிரித்து விற்கிறோம். கன்று மாடு கன்று வேணாலும் ஜோடியாக வேணாலும் வாங்கிக்கலாம், பிரித்து விற்கிறனாலும் பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாங்க. பால் வந்து ஒரு நாளைக்கு ஒரு வேளை நிற்கிது, ஒரு வேளை நிற்க மாட்டேங்குது.
பால் வந்து ஒரு வேளைக்கு நிற்கிது, ஒரு வேளை நிற்க மாட்டேங்குதுங்க. கன்று வயிற்றுல இருக்கிறது மூணாவது கன்றுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கண்ணை காலையில் நம்ம கால்நடை டாக்டர் வச்சு செனை உறுதி பண்ணியாச்சு. செனை வந்து 3 மாதம் செனைங்க. 90 நாள் 70 நாள் இருந்து 90 நாள் செனை உறுதிங்க. 90 நாள் கண்டிப்பாக 90 நாளுக்கு மேலே இருக்க 90 நாள் செனை உறுதியாக சொல்லலாம். 80 to 90 நாட்கள் இருக்கும்ட்டாங்க. செனைக்கு வந்து உறுதிங்க. 100க்கு 100% செனைக்கு உறுதி. மாடு நல்ல மாடுங்க. நல்லா கிளி மாதிரி முகத்தில் வந்து அழகு முகங்க. நல்லா கட்டை மூஞ்சி, நெத்தி குழி, கண்மொழி நல்ல மொழிங்க. கொம்பு அமைப்பு நல்ல அமைப்பு, கை கால் சுத்தத்தில் உடம்பு சுத்தத்தில் தெளிவான மாடுங்க. நல்ல மடிச்சட்டு 4 காம்புகள் ஒரே சீராக இருக்குது. கன்றின்னா கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணுங்க. தெளிவான மாடு. சும்மா காலில் காலில் வந்து கயிறு ஒப்புக்கு இருந்தால் போதும். இதோட கறவை தன்மை பார்த்திங்கன்னா வேலைக்கு மடியில் 3 லிட்டர் பால் இருக்குது. கண்ணுக்கு போக நம்ம 4லேருந்து 5 லிட்டர் பால் கறக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இளஞ்சன மாடுங்க. செனை வந்து 80 to 90 நாட்கள் ஆகுதுங்க. செனைக்கு உறுதி. இன்னும் வயிற்றில் இருக்கிறது மூணாவது கண்ணுங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்குது. மாட்டுக்கு கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாது. மாடு அரை தீவனம் தாழை தீவனம், அரை தீவனம் தாழை தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. மாடு வந்து பெண்கள் பிடிக்கலாம், ஆண்கள் பிடிக்கலாம், யார் வேணாலும் பிடிக்கலாம். நம்ம நம்ம சாதுவான மாடுங்க. முகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அப்படி கிளி மாதிரி முகம், நல்லா லட்சுமி கலாச்சாரத்தோட மங்களகரமாக தெளிவான மாடுங்க. நல்லா அழகில் வந்து சிறந்த மாடு, தெளிவான மாடு. உங்களுக்கு குறைவான பட்ஜெட்டில் தெளிவான மாடாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா 39,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த மயில மாட்டோட விற்பனை விலை 39 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. 4 காம்பில் பால் வர்றதுக்கு கேரண்டி, செனைக்கு கேரண்டிங்க. மாடு கைகால் சுத்தத்துக்கு கேரண்டி, சுழி சுத்தத்துக்கு கேரண்டிங்க, பெண்கள் பிடிக்கிற கேரண்டி, அனைத்துக்குமே கேரண்டி இருக்குது. தெளிவான மாடு, நல்லா அழகு மாடு, லட்சுமி கலாச்சாரத்தோட தெளிவான மாடு, அழகு மாடு. இளஞ்சனையில் உங்களுக்கு ஒரு மாடு கறந்துக்கிட்டு இருக்குது. அந்த மாடு பால் வத்துனா நம்மளுக்கு அடுத்தது மாடு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு, இல்லை தீனி அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி மாட்டை வந்து குறைவான பட்ஜெட்டில் வாங்கி விட்டிங்கன்னா நாளைக்கு வந்து நல்லா முதலாகிக்குங்க. தெளிவான மாடு. மயில மாட்டில் மூன்றாம் ஈத்தில் 80 to 90 நாள் செனையோட கேரண்டியாக இருக்குது. தெளிவாக இருக்குது. எந்த குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இந்த மாட்டை தேர்வு செய்யலாம், ரொம்ப தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா 39,000 ரூபா சொல்லுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோ அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. நம்ம அடுத்ததை பார்க்குறோன்னா கிடாரி கன்றுங்க. இந்த மாட்டோட கிடாரி கன்று தாங்க. கிடாரி கன்று. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 to 10 மாதங்கள் இருக்குங்க. கன்று கிடாரி கன்று. கண்ணுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கட்ட ஸ்தானத்தில் இருக்குது. எந்த குறைபாடும் இல்லைங்க. கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாது. கன்று தெளிவாக இருக்குது. கன்று வந்து கழுத்தில் கயிறு போட்டிருந்தாங்க. நம்ம இன்றைக்கி தான் புதுசாக முவரை போட்டிருக்கிறோம். புதுசாக முவரை போட்டனால சுற்றிக்கிட்டே வருதுங்க. மற்றபடி எதுவும் இல்லை. எந்த கன்று மாடுகள் கன்று எதாக இருந்தாலும் புதுசாக முவரை போட்டிங்கன்னா ஒரு 2 நாளைக்கு சுற்றிக்கிட்டே தான் இருக்குங்க. அப்புறம் சரியாக போயிருங்க. கன்று தெளிவான கன்று, கிடாரி கன்று, தெளிவான கன்றுங்க. நல்லா இதோட தாய் வந்து இதுதாங்க. நல்லா அம்சம் தான். இதோட தாய் நல்ல பால் வர்க்கமான மாடு, நல்ல அம்சமான மாட்டோட கன்று தாங்க. இதுவும் தெளிவாக இருக்குது. கண்ணில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. கண்ணுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. கண் அடர் தீவனம் தாழை தீவனம் தெளிவாக எடுத்துக்குது.
தவிட்டு தண்ணியெலாம் தெளிவாக எடுத்துங்க. கண்ணுக்கு எந்த குறைபாடும் இல்லை. தெளிவான கன்று, கிடாரி கண்ணுங்க. இந்த கண்ணை தேர்வு செய்யணும், தேர்வு செய்யலாங்க. இந்த கிடாரி கண்ணோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 16,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த கிடாரி கண்ணோட விற்பனை விலை 16 ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோ அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. நீங்கள் மாடு கன்று ரெண்டு ஒட்டி வாங்கினாலும் வாங்கிக்கலாம், இல்லை தனியாக வாங்கினாலும் வாங்கிக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 39,000. கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 16,000 ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோ அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். karurgunafarms ஆதரவுடுங்க.